Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. எதிர்க்கட்சிகள் புறக்கணிப்பு திமுகவுக்கு சாதகமா பாதகமா? பெரியாரை விமர்சித்துவிட்டு ஈரோடு இடைத்தேர்தலை சீமான் எப்படி சந்திப்பார்? ஈரோடு கிழக்கும் எதிர்கால அரசியலும், இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியில் இரண்டாவது முறையாக இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இந்த தேர்தலை அதிமுக, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் புறக்கணித்துள்ள நிலையில் இது புறக்கணிப்பு அரசியல் எதிர்காலத்தில் திமுகவுக்கு சாதகமா பாதகமா என்று அலசுவோம். கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட திருமகன் ஈவேரா வெற்றி பெற்றார். அவரது மறைவுக்கு பிறகு 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதி நடந்த இடைத்தேர்தலில் திமுக கூட்டணியின் சார்பில் போட்டியிட்ட EVKS Elangovan வெற்றி பெற்றார். அவரது மறைவால் வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கில் இரண்டாவது முறையாக இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கிறது. 2021 முதல் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இரண்டு முறை காங்கிரஸ் வெற்றி பெற்ற நிலையில் இந்த முறை ஆளும் திமுகவே களமிறங்குகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி கடந்த 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தலில் உருவானது. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தொகுதி வரிசையில் 98வது தொகுதியாக ஈரோடு கிழக்கு தொகுதி உள்ளது. குறைந்த பரப்பளவில் அதிக வாக்காளர்களை கொண்ட ஈரோடு கிழக்கு தொகுதி ஜனவரி 6ஆம் தேதி வெளியிட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் படி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் 1,09,636 ஆண் வாக்காளர்களும் 1,16,760 பெண் வாக்காளர்களும் 37 இதர வாக்காளர்கள் என மொத்தம் 2,26,433 வாக்காளர்கள் உள்ளனர். 2011ஆம் ஆண்டு நடந்த முதல் தேர்தலில் அதிமுக கூட்டணி சார்பில் தேமுதிக வேட்பாளர் VC Chandrakumar வெற்றி பெற்றார். 2016ஆம் ஆண்டில் நடந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளர் KS Thennarasu வெற்றி பெற்றார். 2021ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட திருமகன் ஈவேரா வெற்றி பெற்றார். அவரது மறைவுக்கு பிறகு 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதி நடந்த இடைத்தேர்தலில் திமுக கூட்டணியின் சார்பில் போட்டியிட்ட EVKS Elangovan வெற்றி பெற்றார். EVKS Elangovan MLA மறைவை அடுத்து ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது.
வாக்குப்பதிவு பிப்ரவரி 5ஆம் தேதியும் வாக்கு எண்ணிக்கை 8ஆம் தேதியும் நடைபெற உள்ளது. தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக, தேமுதிக, பாஜக அறிவித்துள்ளன. கடந்த முறை நடைபெற்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் அள்ளி இறைக்கப்பட்ட பணம், பரிசு பொருட்கள் மற்றும் திமுகவின் மிரட்டல் அப்பாவி மக்களை பெருமளவில் அச்சுறுத்தியது. வாக்காளர்களை பட்டியில் அடைத்த அவலமும் நடைபெற்றிருக்கிறது. நடைபெற உள்ள ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் அமைச்சர்களும் திமுகவினரும் ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவார்கள் என்பதாலும் பணபலம் படைபலத்துடன் பல்வேறு அராஜகங்கள் மற்றும் வன்முறைகளை கட்டவிழ்த்துவிட்டு மக்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடமாட்டார்கள் என்பதாலும் தேர்தல் சுதந்திரமாக நியாயமாகவும் நடைபெறாது என்பதாலும் இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று அதிமுக தெரிவித்துள்ளது. இதை அடுத்து இதுவரை தமிழக தேர்தலில் நடக்காத ஒரு தேர்தலாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஆடுகளை மந்தையில் அடைத்து வைத்தது போல் மக்களை அடைத்து வைத்து ஜனநாயக விரோத தேர்தலை திமுக நடத்தி வெற்றி பெற்றதாக அறிவித்தனர். அதே பாணி இடைத்தேர்தல் தான் மீண்டும் நடக்கப் போகிறது. எனவே ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடக்கும் இந்த தேர்தலில் நம்பிக்கையில்லாத காரணத்தால் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை தேமுதிக புறக்கணிக்கிறது என்று தேமுதிக தெரிவித்துள்ளனர். மேலும் கடந்த 2023 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது ஆளுங்கட்சி என்ற அதிகார மமதையில் திமுக தேர்தல் விதிமுறைகளை எல்லாம் மீறி செயல்பட்டது. மக்களை பட்டியல் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தியது. அங்கு நடக்க இருப்பது இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல். வரும் 2026ஆம் ஆண்டு நடக்க உள்ள சட்டப்பேரவை தேர்தல் திமுகவை முழுமையாக அகற்ற இருக்கும் தேர்தல். அந்த இலக்கை நோக்கியே தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்பட்டு வருகிறது. அதன் நடுவே இடைத்தேர்தலில் மீண்டும் கால்நடைகள் போல பொதுமக்களை அடைத்து வைக்க திமுகவை அனுமதிக்க தேசிய ஜனநாயக கூட்டணி விரும்பவில்லை. எனவேதான் இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக முடிவெடுத்துள்ளோம் என பாஜக தெரிவித்துள்ளது. ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகள் தேர்தலை புறக்கணித்துள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் அவ்வளவு பலமாக உள்ளன என்று கிண்டலாக கூறியுள்ளார் அண்ணாமலை. அதை விளக்கி எதிர்க்கட்சிகளின் புறக்கணிப்பு நாங்கள் பலமாக இருக்கிறோம் என்பதற்கான அர்த்தம் என்றார். எதிர்க்கட்சிகள் கூண்டோடு புறக்கணித்திருந்தாலும் கூட ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு மீண்டும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது வாக்காளர்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் EVKS இளங்கோவனுக்கு ஆதரவாக பெரும்பாலான அமைச்சர்கள் ஈரோட்டில் முகாமிட்டு தேர்தல் பணியாற்றினர். பணம், பரிசு பொருட்கள் விநியோகம் அதிகம் அளவில் நடந்ததாக செய்திகள் வெளியாகின. எனவே மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் அத்தொகுதி மக்களுக்கு எதிர்பார்ப்பை கூட்டியுள்ளது. இதைத் தொடர்ந்து தேர்தல் புறக்கணிப்பதாக அதிமுக, தேமுதிக, பாஜக அறிவித்துள்ளன. பொங்கல் நாளில் வேட்பாளரை அறிவிப்பதாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். அதே நேரம் அதிமுக, பாஜக புறக்கணித்ததால் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்குமா என்கின்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இதனிடையே வேட்பாளர் தேர்வில் நாம் தமிழர் கட்சி கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாக தெரிகிறது. ஆனால் சமீப காலமாகவே சீமானின் பேச்சுக்கள் எல்லாம், குறிப்பாக பெரியார் எதிர்ப்பு பேச்சு, பெரியார் பிறந்த மண்ணான ஈரோட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றே அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். RSSஇன் கொள்கையை சீமான் பேசி வருகிறார். தமிழகத்தில் பாஜக காலூன்றுவதற்கு சீமான் துணை நிற்கிறார் என்று விமர்சனங்கள் அதிகரித்து வருகிறது. இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு ஈரோட்டில் பின்னடைவு ஏற்படும் எனவும் காணப்படுகிறது. மேலும் விக்கிரவாண்டியில் நடந்த தவெக முதல் மாநாட்டில் விஜய் ஆற்றிய முதல் உரை பெரிய அளவில் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தியது. திமுக மூத்த தலைவர்கள் கூட எதிர்வினையாற்றும் அளவுக்கு வீரியம் மிக்கதாக இருந்தது. ஆனால் அடுத்தடுத்த விஜயின் நகர்வுகள் தோக்கம் கண்டுள்ளன அல்லது சார்பு அரசியலாக மாறியுள்ளன என்று கூறலாம். அண்ணா பல்கலை மாணவி சம்பவம் உள்பட்ட 3 மனுக்களுடன் ஆளுநரை சந்தித்த விஜய் பத்திரிகையாளர்கள் சந்திப்பை தவிர்த்து சென்றது பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. பாஜகவுக்கு சார்பு அரசியலில் விஜய் ஈடுபடுகிறாரா என்ற சந்தேகங்களை வலுப்பெற வைக்கும் அளவுக்கு அவருடைய குற்றச்சாட்டுகள் அனைத்துமே மாநில கட்சிகளின் மீது, குறிப்பாக ஆளும் திமுக மீது மட்டுமே உள்ளது. 2026 தேர்தலில் களம் காண்போம், கோட்டை நமதே என்ற முழக்கத்தோடு களமிறங்கியுள்ள தவெக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுவது பற்றி எதுவும் சொல்லவில்லை. அரசல் புரசலாக லயோலா மணி வேட்பாளராக இறங்கலாம் என்று கூறப்பட்டாலும் கூட எதுவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. வெற்றி முழக்கத்தோடு எதிர்பார்ப்பை உருவாக்கிய தவெக இடைத்தேர்தல் களத்தை முன்னோட்டமாக எதிர்கொண்டாலே அது சட்டப்பேரவை தேர்தலில் களம் காண முடியும் என்கின்றனர் அரசியல் நிபுணர்கள். மேலும் ட்ரெய்லரையே ஃபிளாப் ஆக்கினால் மெயின் பிக்சர் என்னவாகும் என்று விஜயின் திரைப்பின்புல பாணியில் விமர்சனங்கள் வருகின்றன. ஏற்கனவே விஜய் பனையூரில் இருந்து கொண்டு இருப்பை உறுதி செய்து கொள்ளும் அரசியலை மட்டுமே செய்து வருகிறார் என்ற விமர்சனங்கள் வரும்பொழுது இடைத்தேர்தலை புறக்கணித்தல் என்பது அந்த விமர்சனத்தை இன்னும் உறுதி செய்யும். ஆனால் விஜயின் இலக்கு சட்டப்பேரவை தேர்தல்தான். பெரிய கட்சிகளின் புறக்கணிப்பை பேசும் பொருளாக்கிவிட்டால் இதையும் ஆக்கக்கூடாது.
தவெகவுக்கு மாவட்ட அளவில் பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துதல், மாவட்ட செயலாளர்கள் வட்டத்தை வலுப்படுத்துதல் போன்ற பணிகளில் விஜய் பக்காவாக ஈடுபட்டு வருகிறார் என்று தவெக வட்டாரம் தெரிவிக்கின்றனர். எது எப்படியாயினும் 245 தொகுதிகளுக்கும் விஜயின் ஒற்றை முகமதிப்பை கொண்டு வேட்பாளர்களை நிறுத்தி ஆட்சியை கைப்பற்றுவது எல்லாம் பகல் கனவு என கூறுகின்றனர் அரசியல் நோக்கர்கள். எதிர்க்கட்சிகள் திமுகவை தோலுரித்து காட்ட ஒட்டுமொத்தமாக கையில் எடுத்துள்ள உத்திதான் தேர்தல் புறக்கணிப்பு என்றால் அது மிகையல்ல. இத்தகைய சூழலில் திமுக இடைத்தேர்தலில் போட்டியின்றி களம் காண்பது பலமும் அல்ல, பலவீனமும் அல்ல. இடைத்தேர்தல் என்றாலே ஆளுங்கட்சிக்குத்தான் சாதகம் என்பது இந்திய தேசிய அரசியலமைப்பின் தன்மை. அப்படி இருக்க சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்காது என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். அதேபோல் திமுக வேட்பாளராக களமிறங்கியுள்ள VC Chandrakumar மிகவும் பரிச்சயமானவர் என்பதால் அக்கட்சிக்கு அவர் வெற்றி வேட்பாளர் என்றும் குறிப்பிடலாம். இருப்பினும் பொங்கல் தொகுதி அதிருப்தி, ஈரோடு தொகுதிக்கு உரிதான பிரச்சனைகளை சரிக்கட்டுதல் போன்ற விவகாரங்களால் வாக்காளர்களை சமரசம் செய்ய சில பல உக்திகளை திமுக கையில் எடுத்தே ஆக வேண்டியிருக்கும். ஆகவே இடைத்தேர்தலை எளிதில் எடுத்துக்கொள்ளாமல் முக்கிய பிரமுகர்கள் முகாமிட்டு கவனிப்புகளை கடைவிரிப்பர் என்றே தொகுதி கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றனர். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பற்றி அதிமுக, திமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் முன்வைத்துள்ள காரணங்கள் வார்த்தைகளால் வேறு வேறு தவிர சாராம்சம் ஒன்றே. எளிதான வெற்றி வாய்ப்பில் திமுக இருந்தால் கூட கெடுபிடுகள் கூடினால் மற்றதை பற்றி மக்கள் யோசித்தால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு வங்கி பலம் வியக்க வைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தேர்தல் அரசியலை பொறுத்தவரை தேர்தலில் போட்டியிடுதல் என்பதுதான் முக்கியமே தவிர வெற்றி தோல்வி அல்ல. இடைத்தேர்தலில் போட்டியிடுவதால் மற்ற கட்சிகளுக்கு நேரமும் பொருளுமே விரயம் என்பது தெரிந்துவிட்டிருந்தாலும் கூட இடைத்தேர்தலை பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக புறக்கணிப்பது நல்ல உக்தி அல்ல. சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எல்லாம் கட்சிகளுக்குமே நல்ல முன்னோட்டத்துக்கான வாய்ப்பு, கட்சியின் களப்பணியாளர்களுக்கு புத்துணர்ச்சி பாய்ச்சும் வாய்ப்பு, ஒருங்கிணைத்து வேலை செய்வதற்கான வாய்ப்பு. அதை கட்சிகள் தவற விடுகின்றனர். இது வாக்காளர்கள் மத்தியில் திமுக தன்னை திமுக தன்னை எவ்வித முட்டுக்கட்டையும் இல்லாது இன்னும் ஆழமாக நிறுவிக்கொள்ளவே வழிவகுக்கும். அந்த வகையில் எதிர்க்கட்சிகளின் புறக்கணிப்பு அரசியல் திமுகவுக்கு லாபமாக அமையும். இதன் தாக்கம் வரும் சட்டப்பேரவை தேர்தலிலும் தொடருமா என்றால் தொடர வாய்ப்புகள் குறைவு என்றே தான் சொல்ல வேண்டும் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். ஏனெனில் ஒரு இடைத்தேர்தல் ஒரு கட்சிக்கு தரும் புத்துணர்ச்சி வேறு, அது கட்சிக்கு சேர்க்கும் பலம் வேறு. அந்த வகையில் ஆளுங்கட்சியான திமுகவுக்கு இந்த இடைத்தேர்தல் வெற்றி லாபமும் இல்லை நட்டமும் இடைத்தேர்தல் வெற்றி லாபமும் இல்லை நட்டமும் இல்லை. 2026 சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தவரை இதுவரை யார் யாரோடு செல்கிறார்கள் என்று எந்த கூட்டணியும் இறுதியாக்கவில்லை. அதிமுகவும் பாஜகவும் மீண்டும் இணையாது என்பதற்கு எந்த உறுதியும் இல்லை. அதேபோல் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாமே அப்படியே இருக்குமா என்பதற்கும் உறுதி இல்லை. குறிப்பாக காங்கிரஸ், விசிக என்ன மாதிரியான முடிவெடுக்கும் என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றன. இதில் தவெக வேறு இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி, தவெக எல்லாம் பாஜகவுடன் அணி சேர வேண்டும் என்றும் மீண்டும் ஒரு புதுமுக என்டிஏவுக்கான ஆசைகள் வெளிப்பட்டு வருகின்றன. 2026 சட்டப்பேரவை தேர்தல் களம் தமிழக அரசியலில் மிகவும் வித்தியாசமானதாக இருக்க போகிறது. திமுக வெர்சஸ் அதிமுக என்றெல்லாம், திமுக வெர்சஸ் அதிமுக என்றில்லாமல் முன்முனையாகவே அல்லது பல முனையாகவோ புதிய கூட்டணிகள் வரவோடு இருக்கலாம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.